வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான பருப்பு போளி ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது 1.5லேருந்து 2 மணி நேரம் நல்லா ஊறுச்சுனா தான் நம்ம வேக வைக்கும் போது நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இப்போ இதை குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 2 விசில் வந்ததும் எடுத்துருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போட்டுக்கோங்க. கலருக்காக நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதில் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ தண்ணி ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நடுவில் ஆயில் விட்டு விட்டு பிசைங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பூரணம் அது உள்ளே வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வேக வச்ச கடலப்பருப்பு அது கூட வந்து வெல்லம் ஆட் பண்ணி அதை நல்லா கிண்டிகிட்டே இருங்க. நல்லா அல்வா பதத்துக்கு வந்ததும் ஒரு சொட்டு மட்டும் நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு பால் எடுத்துக்கோங்க. ஒரு பால் அளவுக்கு நல்லா பிடிச்சிட்டு அதில் வந்து நம்ம செஞ்சு வச்ச பூர்ணத்தை வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் தட்டில் வந்து ஆல்ரெடி நெய் தடவி வச்சுருக்கேன். ஸோ நெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்துக்கோங்க. நெய் மறக்காமல் தடவுங்க. ஆயில் இல்லைனா நெய் எது வேணாலும் தடவிக்கலாம். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். ஓகே, இப்போ தோசைக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்கலாம். சுற்றி வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா வந்து வெந்து வரணும். இப்போ நான் எடுக்கும் போது பாருங்கள், அந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததும் இப்போ இதை எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சாஃப்டாக வந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.